ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, முத்தான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி எப்பமா நடைபெறுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நமக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1:05 மணி அளவில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனகுருவாகிறார். இந்த தனகுரு 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார், யாருக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் தெளிவாக தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. பதிவின் இறுதியில் குருவிற்கான ஒரு சிறப்பான வழிபாடும் சொல்லியிருக்குது. அவரவர் ராசிக்கு உண்டான தனி வழிபாடும் சொல்லியிருக்கு. பொதுவாக இன்னும் குருவை நம்ம எப்படி சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் கூறியிருக்குது. அதை கேட்டு உங்களுடைய வாழ்நாளில் பயன்படுத்தி சிறப்பான பலனை பெற்று வாழ்வில் வெற்றி அடையலாம். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த முத்தான பெயர்ச்சி குரு பெயர்ச்சி துலா ராசிக்கு எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குன்னு பார்க்கவிருக்கிறோம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா சித்திரை 3 4, சுவாதி 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அருமையான அட்டகாசமான பலன்கள், லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்ஸை சாதிக்க போகிறீர்கள். என்னம்மா 8இல் குரு வருகிறது, அஷ்டம குரு எங்களை அசைத்து விடாதா, அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு ஒரு ஐயம், ஒரு கேள்விக்குறி இதெல்லாம் இருக்கும் துலா ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நிச்சயம் உண்டு. 3 6க்குரியவர் எதிரி வீக் ஆயிட்டா நமக்கு நன்மைதானே. அதை தாண்டி விபரீத ராஜயோகத்தையும் கொடுக்க போகிறார். அது மட்டும் அல்லாம நமக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு யோக பலன்களை அளிக்க வருகிறார். நம்ம நினைச்ச காரியங்களை, நினைச்ச சிந்தனைகளை, நினைச்ச செயல்பாட்டுகளை அருமையா செய்து முடித்து கொள்ளலாம். எல்லாமே சுப பலன்கள். 7இல் இருக்கும்போது கூட தேவையானது தேவையில்லாதுன்னு அப்படின்னு எல்லாத்தையும் செய்து ஒரு குழப்ப நிலைக்கே ஆட்பட்டு கொண்டிருந்தோம். இந்த காலகட்டம் அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு நல்ல மாற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு உத்தியோக உயர்வு. ஏன்னா 8இலிருந்து அவர் பார்க்கக்கூடியது நேராக 12 சிறப்பு பார்வை 5ஆம் பார்வையால் பார்க்கிறார். அப்புறம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடம், அப்புறம் 4ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு முயற்சி, புதிய முயற்சிகள், மாற்றம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தன வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த நிலையில் இருக்கிறவங்களும் ஒரு 2 ரூபா உங்கள் கையில் வந்து நிலுவையாக இருக்கும், பேங்க் பேலன்ஸ் கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் சுகஸ்தானம் வலுப்பெறும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு நோயில் ஆட்பட்டு கொண்டிருந்தோம், ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அருமையான பலன்கள். நல்லா வந்து ஒரு திருமண பாக்கியம், இது வரைக்கும் திருமணத்தில் வந்து ஒரு குறை இல்லை, ரெண்டு பேருமே வந்து பிரியலாம் இருந்தோன்றவங்களாம் இப்போ வந்து ஒன்றிணைவது, ஊடெல்லாம் கலைந்து கூடல் உருவாகுவது, புத்திர பாக்கியம் கிடைப்பது, அதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பது. இது வரைக்கும் உங்கள் சொல்வாக்கு செல்வாக்குக்கெல்லாம் வந்து மதிப்பு இல்லைன்னா இந்த காலகட்டம் அதற்கான மதிப்பு கிடைப்பது, இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதே போல் உங்களுக்கு ஒரு தேவைகள் பூர்த்தியாவது, ஆடம்பர அத்தியாவசிய தேவைகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கை கொடுப்பது, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஏற்றுமதி இறக்குமதி தேவைகள் வந்து சிறப்பது, அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு, வங்கி பணியில் இருப்பவர்களுக்கு அப்படின்னு எல்லா துறைகள் இருப்பவர்களும் ஜொலிக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில், விளையாட்டுத்துறை அனைத்துமே இந்த காலகட்டம் முதலீடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த முதலீடுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப எதிர்கால வாழ்க்கைக்கு உதவி புரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திட்டமிட்டு வரவு செலவுகளை ஏற்படுத்தி கொள்ளணும். பட்ஜெட் போட்டு நம்ம செய்யும்பொழுது ஒரு திறமையான ஒரு சிறப்பான வாழ்நாளை வந்து நம்ம எட்டி பிடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நிரந்தர சொத்து, தொழில் செய்வதற்கு ஒரு இடம் வாங்குவது, சொந்தமாக்கி கொள்வது அனைத்துமே சிறப்பு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் ஒன்றிணைவது, குடும்ப உறவுகளில் இருந்த மனக்கசப்பு நீங்குவது. ஏன்னா சென்ற காலகட்டம்லாம் அவ்வளோ நிம்மதியின்மை, வாழ்க்கையை சரி செய்வதிலேயே உங்கள் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படின்னு துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு உலகளாவிய சந்தையில் வந்து ஒரு சில இடம் பிடிப்பது அப்படிலாம் வந்து நல்ல நன்மைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர்லாம் தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா முதலீடு செய்வதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், அதே போல் உடல் ஆரோக்கியம். ஏன்னா sani உச்சமாகக்கூடிய ராசி, அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கணும். மாணவர்கள் நல்லா முத்து முத்தாக படித்து கேட்ட கல்வி நிறுவனத்தில் கேட்ட படிப்பு கிடைப்பது, நல்லா வந்து ஒரு போட்டித் தேர்வுகளை வெல்லுவது, அரசு துறை தேர்வுகள்லாம் உங்களுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் செய்வது, ஒரு நிரந்தர ஊதியம் கிடைப்பது, நிரந்தர வருமானம் கிடைப்பது எல்லாமே தரமான பலன்கள் துலா ராசிக்குன்னு சொல்லியாச்சு. உங்கள் வாழ்க்கையில் வந்து சின்ன சாதனைகள் இல்லை, பெரிய பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் முருகனுடைய வழிபாடு வைத்து கொள்ளுங்க, திருப்புகழை படிங்க. திருப்புகழை படிக்கும்போது மிடிப்பிணி பகைமை ஜெயிச்சிடலாம். அதை தாண்டி நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து பழனி முருகனை சென்று வழிபடுவது ரொம்ப அருமையான பலன்களை தரும். திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடிய முருகனையும் அதே போல் பழனி முருகனையும் சென்று வழிபட்டு வரலாம். ஏன்னா செவ்வாய் வந்து அங்கே சிறப்பாக இருக்கக்கூடிய தலம்லாம் வைத்தீஸ்வரன் கோயிலும் சென்று வரலாம். துளாராசி அன்பர்கள் நேரம் கிடைக்கும் பொழுது நம்ம குருவாயூர் சென்று வழிபட்டு வருவதும் அருமையான பலன்களை தரும். ரொம்ப உடம்பு பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்களாம் அங்கே ஒரு சிகப்பு மணி இருக்கும், குன்றின் மணி. அதை எடுத்து நம்ம உடலில் வந்து தடவி போட்டு வரும்பொழுது அது அந்த நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்லாம். குழந்தை பாக்கியம், நாட்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம், சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், சுபமானவைகளே சுப பலன்களே எட்டில் குரு வந்தாலும் கூட. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் மறைந்தாலும் நன்மையை செய்யக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியத்திற்கு உரியவர், நிச்சயம் பாக்கியங்களை அள்ளித்தரப்போகிறார். திடீர் அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்காத நேரத்தில்லாம். இப்போல்லாம் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் எஃபர்ட் போட வேண்டாம், நடக்கக்கூடிய விஷயங்கள் தானாகவே நடந்தாலே ரொம்ப நன்மை. அதனால் வந்து இந்த காலகட்டம் வந்து முதலீடு செய்வதில், யூக வணிகங்களில், பணம் சார்ந்த விஷயங்களில், உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் இருந்தால் போதும். மற்றபடி துலாமிற்கு இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த குருவானவர் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் எப்படி உங்களுக்கு பலன்களை அளிக்கவிருக்கிறாரு என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம அறிந்து கொள்ளலாம். நிறைய தானம் தர்மம் பண்ணுங்க, ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உதவி பண்ணுங்க. பின்னாடி இந்த குருவுக்கான பலன்களை எப்படி செய்யலான்றது சொல்லியிருக்கேன். பதிவு இறுதியில் கேட்டு அதையும் வந்து பின்பற்றி கொள்ளுங்கள். மற்றபடி துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குருனாலே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அவங்களுக்கு படிக்கிறதுக்கு, அதே போல் புக்ஸ் வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சீருடை வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம். அப்புறம் குருனாலே நம்மளுக்கு மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், அதை தாண்டி நம்மளுக்கு கல்வி கற்றுத் தந்தவங்க, இல்லை தொழில் கற்று தந்தவங்க, நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ஒரு வெல்விஷரு, இவங்கெல்லாம் இவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறியா, அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லுள்ளங்களுக்கு நம்மளால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். பசுவுக்கு நிறைய வந்து பசு வளர்ப்புக்கு நிறைய நம்ம உதவி பண்ணலாம். குருனாலே ஜீவன் தான். அப்போ பசுவுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது, வாயில்லா பிராணிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதெல்லாம் இந்த குரு வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதே போல் பெரியவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 12ஆம் வீடே குரு பகவான் தான். அப்போ சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு இதெல்லாம் எப்போ செய்யும்போதும் நம்மளுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். குருனாலே அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வள்ளலாகவே இருக்கக்கூடியவர். நவகிரக ஸ்தலமே கிடையாது, அங்கே முருகன் வந்து குருவாகவே இருக்கிறார். தகப்பன் சுவாமின்னு சுவாமி மலையிலையும் அவர் பெயர் எடுத்திருக்கார். அப்பனுக்கே வந்து போதனை செய்தவர் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு. வாழ்க்கையில் வந்து ரொம்ப என்னால் வந்து சந்திக்க முடியாத இன்னல்கள் துயர்களெல்லாம் நான் அடைகிறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பத்ரை கரணத்தில் திருச்செந்தூரில் சென்று ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அங்கே செந்தில் ஆண்டவனாகவும் சண்முகநாதனாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் அடையலாம். கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய 51வது பாடல் உருவாய் அருவாய், அந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் பொழுதும் திருப்புகழை பாடி வரும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லும்பொழுதே அவர் நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டார். குரு ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை நெறிப்படுத்தி ஒரு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது ஒரு நேர்மையான ஒரு வழியில் சென்று நம்ம வாழ்க்கையில் வந்து பலவித சூழல்களிலும் ஒரு திறம்பட செயல்பட்டு பலனை அனுபவிக்கணுன்றதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வராரு. அதனால் இந்த குரு பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். எங்களால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியாது. ஆலங்குடி, திட்டை இதுக்கெல்லாம் தாராளமாக செல்லலாம். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபடலாம். இந்த மாதிரிலாம் செல்ல முடியாதுமா அப்படின்றவங்க வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய நம்ம குருவை வழிபடுவதும், கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கொடுப்பதும், 3 நெய் தீபங்கள் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு குருமாருடைய வழிபாடு வைத்து கொள்ளலாம். ஆன்மீக குருமார்கள், அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, பாபா, நம்ம யார் யாரெல்லாம் நம்ம ஆறாக்கு கனெக்டிவிட்டி ஆகுது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது அது வந்து நம்ம வந்து உபாசனை தெய்வமாக ஆகிடும். அப்போ அந்த உபாசனை தெய்வம் எப்படி நம்மளுக்கு செயல்படுதுன்னா அந்த தெய்வத்தின் பெயர் இருப்பவர்கள் நம்மளோட கனெக்டிவிட்டி ஆகிடுவார்கள். இப்போ முருகரை வணங்குறோம் அப்படின்னா முருகன் பேர் இருக்கிறவங்களாம் நம்மளோட தொடர்பில் இருப்பாங்க. அவங்களால நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இப்போ லக்ஷ்மி தேவி நம்மளுக்கு உபாசனையாக இருக்கா, அந்த அம்மாவை நம்மளுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கான்னு அவளை நம்ம மனதார வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அந்த லக்ஷ்மி பெயர்ன்ற இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவியாக வருவாங்க. இப்படி தான் நம்பிக்கையோடு இறைவனை வழிபடுவதற்கு உள்ளன்பு மெய்யன்பு பக்தியுடன் வழிபடும் பொழுது இறை நாமங்கள்லாம் இறைவனை நம்மளுக்கு வந்து துணை புரியும். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி நடைபெறும் பொழுதும் குலதெய்வத்தை முதல்ல வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடும் பொழுதும் முன்னோர்களை வழிபடும் பொழுதும் நீத்தார் கடமையை முறையாக செய்யும் பொழுதும் இந்த நவகிரகங்கள் நமக்கு சிறப்பாக செயல்படும். கோள்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்படணும்னா இதுதான். அதே போல் சூரியனும் சந்திரனையும் ஒளி கிரகங்களையும் வழிபடணும். ஏன்னா சூரியனை முதல்ல வழிபட்டாலே நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிட்டாலே நம்மளுடைய புண்ணியங்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்.
மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.